வீடியோவில் பார்க்க போகிறீங்க. மெயினாக ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இப்போ நான் சொன்ன சமையல் வேலை, வீட்டு வேலை, செக்யூரிட்டி வேலை, ஹெல்ப்பர் வேலை, டிரைவர் வேலைன்னு எதுவாக இருந்தாலும் உடனே கால் பண்ண வேண்டிய number nine six two nine double two double two double seven. Tamil Nadu முழுவதும் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்புகள் இருக்குது. ஒன் ஃபிஃப்டி மட்டும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டணும். ஆல்ரெடி கட்டியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு மாதம் கம்பெனி நம்பர் இலவசமாக கொடுத்துருவாங்க. இப்போ ஆல்ரெடி கட்டினவங்களுக்கு என்னென்ன புதிய வேலை வாய்ப்பு வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற வேலை வாய்ப்பு என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு இருக்குதுங்கிறது இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க, வேலை வாய்ப்புல டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தத்தில் எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பரில் இருபத்தி அஞ்சு கம்பெனியில் இருக்கு. ஹவுஸ் கீப்பிங் பதினோரு கம்பெனியில் இருக்கு. டிரைவர் பேட்சுக்கு ஏழு கம்பெனியில் இருக்கு. டிரைவர் எல்எம்விக்கு ஆறு கம்பெனியில் இருக்கு. டெலிவரி பாய்ஸ் ஆறு கம்பெனியில் இருக்கு. எல்லாமே தங்குற இடத்தோட. செக்யூரிட்டி மேல் அஞ்சு கம்பெனியில் இருக்கு. டிரைவர் ஹெவி நாலு கம்பெனி, ஓவர்லாக் டெய்லர், ஃபேட்லாக் டெய்லர்லாம் மூணு மூணு கம்பெனியில் இருக்கு. செக்கர் ரெண்டு கம்பெனி, எம்ப்ராய்டரி ஆப்ரேட்டர் ரெண்டு, எம்ப்ராய்டரி ஹெல்ப்பர் ரெண்டு, தோட்ட வேலைக்கு ஒன்று, எலக்ட்ரீஷியனு, சமையல் வேலை, நிட்டிங் ஃபோர்மேன்னு மொத்தமாக எண்பது கம்பெனியில் வேலை வாய்ப்பு இருக்கு. அதில் இப்போ நம்ம ஹெல்ப்பருக்கு என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம்.